ಕೆನಸೋನು ಎಲ್ಲವಾಲ್ ಮೆಲ್ಲಿ ಅವಿಗಿನು ಮಂಜುಳா இசைக்குழு சார்கு மங்கினு அவங்க உச்சி அவிகினு கச்சேரி கெர்தா உரிய. தெங்க அஸ்கிதங்க நமஸ்காரம் எல்லாராக்கி. இல்லவால் அவிகினு திரு M.V. Kothandaraman ஐயா சார்கினு திரு T.R. Ganesh சார் அவரிய அவங்க உச்சிக்கு பரி மீ தேவால் மெல்லி சூப்பர் என்ஜாய் கெரர்தானு இல்லவால் மெல்லி தெங்க சொக்க சப்போர்ட் கீகினு இல்லவா மைகினு தும்மிலி கலந்துருவார்.
ஓகே. மீ அவினு M.V. Kothandaraman Manjula இசைக்குழுமு செத்தனு. அத்த அவினு துங்க பூரா சொக்க உண்ட உற்சாகம் கின்னம் தெலக்காக ஆమె గావతా ఉరియా. చొక్క గీత్ పూరా గీతి ఉత్సాహం రవో మిని హర్మం కెరజ గீத். கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும், கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும், கந்தனே உன்னை மறவேனி. கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும், கந்தனே உன்னை மறவேன். அற்புதமாகிய அருட்பெரும் சுடரே, அற்புதமாகிய அருட்பெரும் சுடரே, அற்புதமாகிய அருட்பெரும் சுடரே, அருமறை தேடிடும் கருணையின் கடலே, அருமறை தேடிடும் கருணையின் கடலே. கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும், கந்தனே உன்னை மறவேன். நிற்பதும் நடப்பதும் நின் செயலாலே, நிற்பதும் நடப்பதும் நின் செயலாலே, நினைப்பதும் நிகழ்வதும் நின் செயலாலே, நினைப்பதும் நிகழ்வதும் நின் செயலாலே, கற்பதெல்லாம் உந்தன் கனிமொழியாலே. கற்பதெல்லாம் உந்தன் கனிமொழியாலே, காண்பதெல்லாம் உந்தன் கண்விழியாலே, காண்பதெல்லாம் உந்தன் கண்விழியாலே. கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும், கந்தனே உன்னை மறவேன்.
கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன், கந்தனே உன்னை மறவேன், கந்தனே உன்னை மறவேன், கந்தனே உன்னை மறவேன்.
கோபியர் கொஞ்சும் ரமணா கோபாலகிருஷ்ணா, கோபியர் கொஞ்சும் ரமணா கோபாலகிருஷ்ணா, கோபியர் கொஞ்சும் ரமணா. மகாபாரதத்தின் கண்ணா, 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 கண்ணா. மகாபாரதத்தின் கண்ணா, மாயக்கலையின் மன்னா, மகாபாரதத்தின் கண்ணா, மாயக்கலையின் மன்னா, மாதவா கார்மேக வண்ணா, ஸ்ரீ மதுசூதனா, மாதவா கார்மேக வண்ணா, ஸ்ரீ மதுசூதனா, கோபியர் கொஞ்சும் ரமணா. தாயின் கருணை உள்ளம், தந்தையின் அன்பு நெஞ்சம், தாயின் கருணை உள்ளம், தந்தையின் அன்பு நெஞ்சம், தாயின் கருணை உள்ளம், தந்தையின் அன்பு நெஞ்சம், தந்தவன் நீயே முகுந்தா, ஸ்ரீ வைகுந்தா, தந்தவன் நீயே முகுந்தா, கோபியர் கொஞ்சும் ரமணா கோபாலகிருஷ்ணா, கோபியர் கொஞ்சும் ரமணா கோபாலகிருஷ்ணா, கோபியர் கொஞ்சும் ரமணா கோபாலகிருஷ்ணா, கோபியர் கொஞ்சும் ரமணா, ரமணா.
சூப்பர்.
அதான், துமி இன்ட்ரோடக்ஷன் கெர்லுவ.
கோன் மினி கவாரி, நாவ் சங்குலுவ.
மொர் நாவ் T.R. கணேஷ், தொப்பன் பட்கா. மொக கீத் கவத்த கானா, மீ கொன்னி கச்சேரி பூரா கெர்ரி அத்தனா, ஓ ஃபோனும் கீத் கவலே ரவு, தெல்ல கவாரி.
Okay, okay.
அஸ்கித கோ பய கீத், மலர்ந்தும் மலராத.
மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே. வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக இருந்த கலை அன்னமே. நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே. வளர் பொதிகை மலை தோன்றி Madurai நகர் கண்டு பொலிந்த தமிழ் மன்றமே.
மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே. வந்தும் விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே. நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளந்தென்றலே. வளர் பொதிகை மலை தோன்றி Madurai நகர் கண்டு பொலிந்த தமிழ் மன்றமே. யானை படை கொண்டு சேனை பல வென்று ஆள பிறந்தாயடா, புவி ஆள பிறந்தாயடா. அத்தை மகளை மணம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாயடா, வாழ பிறந்தாயடா. அத்தை மகளை மணம் கொண்டு இளமை வழி கண்டு, அத்தை மகளை மணம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாயடா.
தங்கை மகளான மங்கை உனக்காக, பாவன் தங்கை மகளான மங்கை உனக்காக உலகை விலை பேசுவாய்.
நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளந்தென்றலே, வளர் பொதிகை மலை தோன்றி Madurai நகர் கண்டு பொலிந்த தமிழ் மன்றமே.
சிறகினை மூடி அருமை மகள் போல வளர்த்த கதை சொல்லவா? கனவில் நினையாத காலம் இடை வந்து பிரித்த கதை சொல்லவா? பிரித்த கதை சொல்லவா?
கண்ணில் மணி போல மணியின் நிழல் போல கலந்து பிறந்தோமடா. இந்த மண்ணும் கடல் வானும் மறைந்து முடிந்தாலும் மறக்க முடியாதடா, உறவை பிரிக்க முடியாதடா.
அன்பே ஆரிராரோ, ஆரிராரோ, ஆரிராரிரோ. அன்பே ஆரிராரோ, அன்பே ஆரிராரோ.